அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவருடைய ஆன்மாவிடம் நீங்கள் உதவிகள் கேட்டால் அதை செய்து தருவதற்கு அவர்கள் தயாராக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவங்க தான் இறந்துட்டாங்களே, அவங்க போய் எனக்கு எப்படி உதவி செய்ய முடியும் நீங்க கேட்கலாம். பல பேருடைய கேள்வி அதுவாக தான் இருக்கும். இறந்தவருடைய மனமும் ஆன்மாவும் இறக்கவில்லை என்பதை முதலில் தெளிவாக தெரிஞ்சுங்க. அவருடைய உடல், அவருடைய உருவம் தான் என்னாச்சு, இறந்து போச்சு. ஆனா அந்த உடலுக்குள்ளே, அந்த உருவத்துக்குள்ளே இருந்து கொண்டிருந்த அந்த மனமும் ஆன்மாவும் இறக்கவில்லை. அதே மனம்தான் உங்களோட 40-50 ஆண்டுகளாக வாழ்ந்த அதே மனம்தான், அதே ஆன்மாதான் இப்போதும் உயிரோடு, அதே பொலிவோடு, அதே சுறுசுறுப்போடு அது இயங்கி கொண்டிருக்கிறது. என்ன, அந்த உருவம் சூக்கும உருவமாக இருக்கிறது. அது உங்க கண்ணால பார்க்க முடியாது. ஆனா அது இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர் இருக்கும்போது உங்களுக்கு என்னென்ன உதவிகளை செய்தாரோ அதையெல்லாம் இப்போதும் செய்யறதுக்கு தயாரா இருக்கார். அவரை நீங்க கேட்கலன்றதுனால அவர் காத்து கொண்டிருக்கிறார். நீங்க கண்ணுக்கு தெரியாத கடவுளிடமெல்லாம் போய் என்ன பண்றீங்க? உதவிகளை கேட்கறீங்கல்ல. இறைவா, எனக்கு இது போல பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலிருந்து என்னை விடுவிக்கிறதுக்கு ஏதாவது வழியை காட்ட, நான் உன்னையே தான் நம்பி வந்திருக்கிறேன், எனக்கு நல்லது ஒரு வழியை காட்டு. எங்க போய் கேட்குறீங்க? கடவுள்கிட்ட போய் கேட்குறீங்கல்ல. ஒரு கடவுள்கிட்டயா கேட்குறீங்க? ஒரு கடவுள்கிட்ட கேட்டு பார்க்குறீங்க, அவர் செய்யலைன்னா அடுத்த கடவுள்கிட்ட போறீங்க. அடுத்த கடவுள்கிட்ட செய்து பார்க்குறீங்க, அதுக்கு பிடிக்கலன்னா அடுத்த கடவுள்கிட்ட போறீங்க. ஒரு மனிதன் கட்சி மாறுவது போல நீங்க என்ன பண்றீங்க? கடவுள்களை மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சிலர் என்ன பண்றான், எல்லா கடவுள்கிட்ட போட்டு வைக்கும் ஏதாவது ஒரு கடவுள் செய்ய மாட்டாரா? முருகன் கிட்ட கேட்கலாம், விநாயகர் கிட்ட கேட்கலாம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் கிட்ட கேட்கலாம், சிவன் கிட்ட கேட்கலாம், எல்லா கடவுள்கிட்ட போட்டு வைக்கலாம்பா.
செய்றீங்கல்ல? எதன் அடிப்படையில் நீங்கள் அதை செய்றீங்க? ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில். இறைவனை பார்த்துக்கிறீங்களா? பார்த்ததே கிடையாது. நாம் வணங்குகின்ற எல்லா உருவங்களும் படங்களும் ஓவியங்களும் நாமால் உருவாக்கப்பட்டதே தவிர இறைவன் இப்படிதான் இருப்பான்னு ஒரு கற்பனையில் உருவாக்குனீங்க. அந்த கற்பனை சிலையை, அந்த கற்பனை ஓவியத்தை, அந்த கற்பனை படத்தை தான் நீங்க என்ன பண்றீங்க? போய் வணங்குறீங்க இல்லையா? ஒரே விநாயகர் பல்வேறு தோற்றங்கள் இருக்கிற விநாயகரை உருவாக்குறோம் இல்லையா? அப்போ ஏதோ ஒரு நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கையின் அடிப்படையில் போய் நீங்கள் என்ன பண்றீங்க? அந்த இறைவனிடம் நீங்கள் உதவிகளை கேட்கிறீர்கள் இல்லையா? இருக்கிறான், இறைவன் இருக்கிறான்ற ஒரு நம்பிக்கையில தான் போய் நீங்க கேட்கறீங்க. அவன் செய்வான்ற ஒரு நம்பிக்கையில தான் நீங்க போய் கேட்கறீங்க இல்லையா? அப்போ அது பல பேருக்கு நிறைவேறுகிறது. என்னன்னா அந்த நம்பிக்கை தொடர்ந்து அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலருக்கு நம்பிக்கை சில காலத்துல சில நாள்ல விட்டு போகுது. அப்ப அந்த நம்பிக்கை தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தால் உங்களுடைய உதவி என்று சொல்லக்கூடிய கேட்கிற அந்த எண்ணமானது, சிந்தனையானது என்ன ஆனது? பிரபஞ்சத்துல பரவி அது என்ன எங்க போய் சேருது? பிரபஞ்சத்திடம் போய் சேர்கிறது. அந்த பிரபஞ்சம் தான் இறைநிலை, இறை ஆற்றல், இறை சக்தி. அது நீங்க கேட்கிற கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்கிறதுக்கு நிச்சயமா செய்யும். முழுமையான நம்பிக்கையோடு தொடர்ந்து நீங்கள் கேட்டு வந்தால் செய்யும். அதனால்தான் என்ன சொன்னாங்க? தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும். ரெண்டு தட்டு தட்டிட்டு விட்டா திறந்துக்குமானா திறக்காது. ஒரு முறை கேட்டு விட்டா கிடைக்குமானா கிடைக்காது. தொடர்ந்து அந்த பிரார்த்தனையானது, அந்த வேண்டுதலானது, அந்த கோரிக்கையானது நீங்கள் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். பார்க்காத கடவுள், ஆனா அது போல் நம்பிக்கையில தானே நீங்க பேசுறீங்க. ஆனா உங்களோடு வாழ்ந்தவர்கள் பார்த்த கடவுள், உங்களோட அவங்க வாழ்ந்து இருக்கிறாங்க இல்லையா? பல வருடங்கள், பல ஆண்டுகள் உங்க துக்கத்துல பங்கெடுத்திருக்கிறாங்க, சந்தோஷத்துல பங்கெடுத்திருக்கிறாங்க, உங்களை அரவணைச்சிருக்கிறாங்க, அன்பு காட்டி இருக்கிறாங்க, பாசத்தோடு இருந்திருக்கிறாங்க, நேசத்தோடு இருந்திருக்கிறாங்க. நடமாடும் தெய்வமாக உங்களோடு இருந்தவர்கள் இப்போ தெய்வ நிலையில் இருக்கிறார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். பார்க்காத கடவுளை நம்பிக்கை கிட்ட, நம்பிக்கையோடு நீங்க அவங்க கிட்ட கோரிக்கைகளை வேண்டுதல்களை வைக்கும் போது உங்களோடு பல ஆண்டுகளாக வாழ்ந்து இறந்து போன உங்களுடைய தாயோ தந்தையோ அல்லது கணவனோ மனைவியோ அவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் இல்லையா? அப்போ இறைவன் மீது வைக்கின்ற நம்பிக்கையை விட 1000 மடங்கு அதிகமான நம்பிக்கையை அவர்கள் மீது வைக்க வேண்டும் அல்லவா?
அப்ப அந்த நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வேணும். அந்த நம்பிக்கை இருந்து அந்த இறந்தவரிட ஆன்மாவிடம் நீங்கள் கேட்டீர்களேயானால் உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் கேட்கலாம். அந்த உதவிகளை அவர்கள் தொடர்ந்து நீங்கள் வேண்டுதல்களை வைக்கிறீங்க, கோரிக்கைகளை வைக்கிறீங்க, உங்க கஷ்டத்தை வைக்கிறீங்க, உங்க துன்பத்தை பகிர்ந்துக்கிடுறீங்க, வேதனையை அவங்களுக்கு சொல்றீங்க. இதையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் செய்து வந்தால் நீங்கள் கேட்கின்ற உதவிகளை செய்வதற்கு அவர்கள் பல சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி உங்களுடைய கேட்ட உதவிகளை அவர்கள் 100% செய்து தருகிறார்கள் என்று ஆவி உலக ஆராய்ச்சிகளிலே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நம்ம நம்புறது இல்லை. அப்படியே நம்பினாலும் தொடர்ந்து கேட்கறது இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்க வச்சுட்டீங்கன்னா மறந்துடுறீங்க. அப்போ நீங்கள் உண்மையிலேயே கேட்கிறீங்களா, உண்மையிலேயே நீங்க வந்து கஷ்டப்படுறீங்களா, உண்மையிலேயே துன்பத்துல இருக்கிறீங்களா என்பது அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்றால், அது கடவுளுக்கே கூட தெரியணும்னா தொடர்ந்து நீங்கள் பிரார்த்தனைகளை வைக்க வேண்டும். தொடர்ந்து கோரிக்கைகளை, தொடர்ந்து வேண்டுதல்களை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கேட்டுக்கொண்டே இருந்தால் அவர்கள் உங்களுடைய உதவிகளை நிறைவேற்றி தருகிறார்கள் என்பது 100% உண்மை என்பதை முதலில் நம்புங்கள். நம்பினோர் கெடுவதில்லை. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.